ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இந்த fattyliver இது என்னங்க, இப்போது சமீப காலமாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எனக்கு fattyliver grade 1, grade 2 இருக்குது. இதை எப்படிங்க சரி செய்யலாம்? உண்மையிலே ஃபேட்டி லிவருக்கு மருத்துவம் இருக்கா? அதுவும் சித்த மருத்துவத்தில் எந்த மாதிரி நமக்கு ரிசல்ட் இருக்கும்? எவ்வளோ நாளில் நமக்கு க்யூர் ஆகும்? முற்றிலுமாக இதை வந்து சரி செய்ய முடியுமா? ஸோ இது ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வருமா, இல்லை மற்றவங்களுக்கும் இது ஏற்பட வாய்ப்பு இருக்கா? யார் யாருக்கெல்லாம் இந்த fattyliver அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது? ஸோ ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ நார்மலாக வந்து பார்த்தோம்னா இந்த fattyliver அப்படின்ற பிரச்சனை ஸ்கேன் எடுத்து பார்த்தோங்க, கிரேட் 1 கிரேட் 2ல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னென்ன உணவு முறைகள் நம்ம எடுக்கணும், ஸோ சிம்பிளாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹோம் ரெமெடிஸ் என்ன, இல்லை சித்தா மெடிசன்ஸ் என்ன, எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ பொதுவாக fattyliver அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஆர்கன் கல்லீரல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து நம்ம ஃபேட் டெபாசிட் ஆகுது. நம்ம ஃபேட் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு சத்து என்ன செய்யுதுன்னா கல்லீரல் மேலே அப்படியே படிய ஆரம்பிச்சிடுது. இது வந்து ஒரு சிலர் கேட்குற கேள்வி என்னென்னா, நான் வந்து ஒபீஸ்லாம் கிடையாது, நார்மலான வெயிட் இருக்கேன், கொலஸ்ட்ரால் லெவல் எனக்கு ஓகே நார்மலாக இருக்குது, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படிங்க இந்த fattyliver வந்தது? ஸோ மெட்டபாலிசம் நம்ம உடலில் நடக்கும்பொழுது, அதாவது நம்ம எடுத்துக்கிட்ட உணவு செரிமானம் நடக்குது, அது வளர்ச்சிதை மாற்றம் நடக்கும் பொழுது ஃபேட் அங்கங்கே நமக்கு டெபாசிட் ஆகும். சில நேரங்களில் கொழுப்பு சரியாக நமக்கு வந்து மெட்டபாலிசம் நடக்காததுனால சத்தாக மாறாது. ஸோ அது மாறாததுனால என்ன ஆகுனா உடலில் அங்கங்கே தேங்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடல் நார்மலாக இருக்கும், அடிவயிற்று பகுதியில் தொப்பை சேர்ற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த கண்டிஷன் இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்கள். லிப்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி, இதுவுமே உடல் பருமன் நார்மலாக இல்லாதவங்களுக்கும், அதாவது உடல் எடை நார்மலாக இருக்குங்க, இருந்தாலும் எனக்கு எப்படிங்க கொழுப்பு கட்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபேட், இந்த ஃபேட் வந்து லிவருக்கு மேலே நமக்கு படிய ஆரம்பிச்சிரும். அடி வயிற்று பகுதிகள்லையோ இல்லை ஒரு சிலருக்கு கார்டியக் மசில்ஸ்லும் இதய தசைகளிலுமே கொழுப்பு படியறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த கொழுப்பு நம்ம உடலில் படிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இன்டர்னல் ஆர்கனில் நம்மளுடைய ஸ்கின் லேயர்ஸில், மசில்ஸில், மசில் ஃபைபர்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த இடங்களில் எல்லாமே நமக்கு கொழுப்பு அப்படியே படிய ஆரம்பிச்சிட்டே வந்து உடல் பருமனும் அதிகமாகுது. அப்படி இருக்கும்போது இந்த fattyliver இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்? ஸோ தொடர்ந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறீங்கன்னா அவர்களுக்கு fattyliver வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லை, ஆல்கஹால் தொடர்ந்து கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு லிவர், அதாவது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
சரி, இதை தாண்டி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர்ன்ற ஒரு கண்டிஷன், ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாத நபர்களுக்குமே இது ஏற்படுது. இப்போது fattyliver இருந்ததுன்னா நமக்கு சிம்டம்ஸ் என்ன தெரியும் அப்படின்றத பார்க்கலாம். சரியாக டைஜஷன் ஆகாது, அடிக்கடி நமக்கு என்ன ஆகும்னா இன்டைஜஷன் பிரச்சனை, உணவு சரியாமை, புளித்த ஏப்பம் வர்றது, நெஞ்சு பகுதியில் ஒரு எரிச்சல், நெஞ்சு கரகரப்பு ஏற்படுறது, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, வாய் கசப்பு, தலை சுற்றல், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ட்ரை ஸ்கின், வறண்ட சருமம் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை. ஸோ இந்த fattyliver இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? ஸோ உடனே fattyliver இருந்துச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஸ்பைசஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மசாலா பொருட்கள், நறுமண பொருட்கள், சமையலுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, இதுதான் ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். சீக்ரெட் அப்படின்னு சொன்னால் இதுதான். சரி, அப்போ நம்ம மசாலா பொருட்களை என்னென்னங்க சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசாலா பொருட்களை மெயினாக நம்ம என்ன சேர்ப்போம்? கிராம்பு, லவங்கப்பட்டை, ஏலக்காய் சேர்ப்போம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஜாதி பத்திரின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த ஜாதி பத்திரின்னு சொல்கிறது ஜாதிக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய கனித்தோல் பகுதி நல்ல ரெட் ஆரஞ்சு கலரில் திக்காக நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் ஃப்ளவர் பூ மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜாதி பத்திரி நம்ம சேர்ப்போம். அதுக்கப்புறம் இந்த அன்னாச்சி பூன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்டார் ஃப்ளவர். ஸோ இது எல்லாமே நமக்கு என்னென்னா உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை விரட்டக்கூடியது. அதற்கு அடுத்தது முக்கியமாக சீரகம், பெருஞ்சீரகம், ஓமம், மிளகு, இதுவுமே நமக்கு என்னென்னா ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியது. நம்ம உடலில் கொழுப்பு இருந்தால் அதை வெளியேற்றக்கூடியது இந்த ஸ்பைசஸ் தான். அப்போ சிம்பிளாக நம்ம சொல்லலாம், இதை பயன்படுத்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை அகற்ற முடியும், உடல் எடையை குறைக்க முடியும். ஸோ ஃபேட்டி லிவரை நம்ம வென்று ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ இதை தாண்டி வேறு என்ன உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், வெங்காயம், அதுலேயும் சின்ன சின்ன வெங்காயம் அது முக்கியமான ஒன்று, இஞ்சி, மஞ்சள். ஸோ இது எல்லாமே நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை வெளியேற்றக்கூடியது, பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸையும் நமக்கு வெளியேற்றக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இந்த ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்க, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக தினம்தோறும் ஒரு டீ அல்லது இது வந்து கஷாயம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரெகுலராக இதை குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு, முக்கியமாக fattyliver நமக்கு கரைய ஆரம்பிக்குது. இதை எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு சொல்கிறேன். இதுக்கு முக்கியமாக ஃபஸ்ட்டு இந்த கரிசலாங்கண்ணியோட பொடி நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு 100 கிராம் வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி 100 கிராம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்பைசஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஏலக்காய் 50 கிராம் தேவைப்படுது, கிராம்பு 20 கிராம். ஸோ ஏலக்காய் 50 கிராம்னா கிராம்பு நம்ம 20 கிராம், லவங்கப்பட்டை 20 கிராம், சீரகம் 20 கிராம் நம்ம எடுத்துக்கணும். ஓமம் 20 கிராம். ஸோ இந்த 5 மூலிகை ஓகே. இந்த 5 மூலிகைகளும் லேசாக வறுத்து கொர கொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதனோட நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி இருக்கு இல்லைங்களா, இதையும் சேர்த்துக்கணும். எதற்காக அப்படின்னா, சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முக்கியமான ஒரு காயக்கற்ப மூலிகை தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ இதையும் நம்ம இதனோட சேர்த்து ஒரு டீ பவுடர் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக 5 கிராம் அளவுக்கு இதை எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது ஒரு கிளாஸ் வந்தது பிறகு இதை ஃபில்டர் பண்ணி இதில் ஒரு 5-6 துளிகள் எலுமிச்சை சாறு, இல்லைன்னா நெல்லிக்காய் சாறு அல்லது இஞ்சி சாறு ஏதாவது ஒன்று. ஸோ இஞ்சி சாறு அப்படின்னா ஒரு ஸ்பூன் கூட இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெல்லிக்காய் சாறு அப்படின்னா 2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சை சாறுனா ஒரு 5-6 துளிகள் சேர்த்து காலையில் நம்ம குடிச்சிடணும். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு சிலருக்கு அசிடிட்டி இருந்துச்சுன்னா உணவு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் குடிச்சிடலாம். ஸோ ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது ஒரு 2 மாதங்களில் நமக்கு வந்து ஃபேட்டி லிவர் காணாமலே போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை குடிச்சிட்டு வரும்போது ஃபேட்டி லிவர் காணாமல் போகும் என்பது உண்மை. ஆனால் நம்ம எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கிறோன்றதும் ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. ஸோ நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்தாக அதிகமாக எண்ணெய் சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, அவுட் சைட் ஃபுட் எடுக்கிறது, இரவு நேரத்தில் நீண்ட நேரம் நம்ம கண் விழித்து வேலை பார்ப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அதுக்கு அடுத்தது முக்கியமாக மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சித்த மருத்துவத்தில் இதற்கு நிறைய மருந்துகள், மூலிகை மருந்துகள் இருக்குது. இதையும் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். முக்கியமாக லவங்காதி சூரணம் அப்படின்ற ஒரு சிறந்த மருந்து இருக்குது. ஸோ இந்த லவங்காதி சூரணம் அப்படின்னு சொல்கிற மருந்து நம்ம தினம்தோறும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனையும் நமக்கு குணமாகுது. ஸோ இந்த டைம் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இந்த ஹேபிட் இருந்தால் அதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. ஸோ உடல் எடை நமக்கு நல்லாவே குறையும். நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இதை நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், முக்கியமாக ஃபேட்டி லிவருக்கு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.